Welcome to Chithiram Drawing Studio. நாம் போன வீடியோ போர்ட்ரைட் பார்ட் 2ல் என்ன பார்த்தோம் அப்படின்னா கண் எப்படி வரைகிறது அப்படிங்கிறத தான் பார்த்தோம். அந்த வீடியோவோட லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அந்த வீடியோவை பார்க்காதவங்க அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு வாங்க. அதோட தொடர்ச்சியாக பார்த்தா தான் நமக்கு முழுமையாக புரியும். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மூக்கு எப்படி வரைகிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஐம்புலன்களில் மூக்கும் ஒன்று. மூக்கு எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னா நம்ம கண்ணோட நேர்கோட்டில் ஆரம்பிக்குது. மூக்கோட லென்த் எவ்வளவு இருக்குது அப்படின்னா ஒரு கண்ணு ஒன்றரை கண்ணு. இந்த கண்ணோட அளவில் ஒரு கண் அளவு ஒன்றரை கண் அளவு. மூக்கோட சைஸு ஒன்றரை கண் அளவுக்கு செவ்வக வடிவத்தில் இருக்குது. இந்த மூக்கோட ஆரம்பத்தில் மூக்கு ஸ்டார்ட் பண்ணுற பகுதியில் இந்த கொஞ்ச தூரம் மட்டும் நமக்கு ஸ்கல்லோட ஒரிஜினல் எலும்பு இருக்குது. அந்த கால்வாசிக்கும் கீழே மீதி நுனிமூக்கு வரைக்கும் நமக்கு குருத்தெலும்பு அப்படிங்கிற எலும்பு தான் இருக்குது. அதனால தான் நம்மளால் மூக்கை இப்படி நுனியில் ஆட்ட முடியுது, அசைக்கவும் முடியுது. மூக்குக்கும் 6 பக்கங்கள் உண்டு. அதிகபட்சமாக நம்மளோட மூக்கு 4 பக்கம் வரைக்கும் தெரியும். 1, 2, 3, 4. மூக்கோட அமைப்பு மேலே குறுகியதாகவும் கீழே அகலமாகவும் செவ்வக வடிவத்தில் அமைஞ்சிருக்கு. இப்போ மூக்கு எப்படி வரைகிறது அப்படிங்கிறத வரைஞ்சு பார்க்கலாம்.
இதுதான் கண்ணுக்கான ஐமட்ட கோடு. இந்த கோட்டில் இருந்தால் நமக்கு இப்போது மூக்கு ஸ்டார்ட் ஆகுது. இது மூக்குக்கான சென்டர் லைனு. இப்போது இந்த லென்த் எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கண் வந்து இங்கேருந்து இவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்னா இதிலேருந்து இவ்வளோ தூரம் ஒரு கண், இது ஒன்றரை கண் அளவு மூக்கு. இப்போ இதிலேருந்து சைடு. இப்போ இதில் நம்மளுக்கு மூக்கோட பக்கங்கள் 1, 2, 3, 4 பக்கம் தெரியுது. இப்போது இந்த மூக்கு வந்து நம்மளுக்கு வந்து இந்த சென்டர் பகுதியே 3 பார்ட்டாக இருக்குது. இது வந்து கண்ணோட நேர்கோடை வச்சுக்கலாம். இங்கே தான் மூக்கு ஸ்டார்ட் ஆகுது. இவ்வளோ தூரம்னு வச்சுக்கிட்டா இது வரைக்கும் அந்த ஸ்கல்லோட ஒரிஜினல் எலும்பு.
இது அதை விட கொஞ்சம் பெருசு, இது மூக்கோட அந்த நுனி. இப்படி 3 பார்ட்டாக இருக்குது. அதாவது இது மேடு, இது இந்த ரெண்டு ரவுண்டு ஜாயின் பண்ணுற இடம் பள்ளம், இது மேடு, இது பள்ளம். இப்போ மூக்கோட அமைப்பு இப்படி தான் இருக்குது. மேடு பள்ளம் மேடு பள்ளம் மேடு. இப்போ மேடு பள்ளம் மேடு பள்ளம் மேடு. இப்போ இப்படி தான் இருக்குது. இப்போ இந்த பகுதியில் வந்து இதில் பிரித்தோம், இந்த வட்டத்தில் பெரிய வட்டத்தில் பாதியாக பிரிச்சுக்கிட்டோம் அப்படின்னா இங்கே ஒரு அரைவட்டம், இங்கே ஒரு அரைவட்டம். இந்த அரைவட்டம் ரெண்டும் ஒரே நேர்கோட்டில் இருக்கணும். இந்த பெரிய வட்டம் கொஞ்சம் கீழே இறங்கி இருக்கணும். இப்போது நம்மளுக்கு இந்த மூக்குங்கிறது வரைகிறது ஈஸியாக இருக்கும். இங்கேருந்து இப்படியும் மூக்கு வரைஞ்சிக்கலாம். இப்போது நம்மளோட மூக்கோட சேஃப் எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த சேஃப் வந்து மேலே வந்து சின்னதாகவும் கீழே வந்து பெருசாகவும் இப்படி செவ்வக வடிவத்தில் இருக்குது. இதை மூணாக இப்படி டிவைட் பண்ணிக்கலாம். சின்ன பார்ட்டு, கொஞ்சம் பெரிய பார்ட்டு, அதை விட பெரிய பார்ட்டு, இப்படி மூணாக டிவைட் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ இதில் இருந்தும் 1 2 இது 3 இப்படி டிவைட் பண்ணிக்கலாம். இப்படியும் நம்ம மூக்கை இது வந்து ஸ்கொயரில் ஷேப்ஸில் வரைஞ்சிருக்கோம், இது ரவுண்டில் ஷேப்ஸில் வரைஞ்சிருக்கோம். இப்போது மூக்கோட இந்த பெரிய பகுதி மட்டும் பார்க்கலாம். இது மூக்கோட நுனி, இது அதுக்கு மேலே உள்ளது, இது அதுக்கு மேலே உள்ளது, இப்படி வச்சுக்கலாம். இப்போ இந்த மூக்கோட நுனி இந்த பெரிய மூட்டு இருக்குது. இப்போ இதில் பாதியில் பிரித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இங்கே அரைவட்டம். இந்த அரைவட்டங்கிறது இதை விட சின்ன வட்டமாக இருக்கணும். அதாவது இந்த வட்டத்தோட சைஸில் இங்கே இருக்கலாம். இப்போ இதுக்கு நேர் இங்கே எடுத்துக்கிறோம், இதுக்கு நேர் இங்கே எடுத்துக்கிறோம். அப்போது இதிலேருந்து இது இவ்வளோ தூரம், இதிலேருந்து இது இவ்வளோ தூரம், இப்படி எடுத்துக்கிட்டு இப்படி தான் மூக்கோட அமைப்பு இருக்குது. இது கீழே இறங்கியிருக்கணும். இது ரெண்டும் ஒரே நேர்கோடு, இது மூக்கு முடிகிற நுனி. இப்போது இந்த மூக்கை இந்த இடத்துல இருந்து இப்படி வரைஞ்சிக்கிறேன். இப்படி போட்டு இப்படி எடுத்து இப்படி கொண்டு வந்து இங்கே முடிச்சுக்கிறேன். இப்போது இதுவும் இதுவும் ஒரே நேர்கோட்டில் ஆரம்பித்து ஒரே நேர்கோட்டில் முடியணும். இப்போ இந்த மூக்கோட பள்ளம் இந்த மேடு சைடு மேடு இங்கே வந்து இங்கே போயிடணும்.
இப்போ இந்த மூக்கோட பள்ளம், இந்த மூக்கோட மேடு இங்கே வந்து இங்கே போயிடும். இப்போது இது வந்து நம்மளுக்கு சாலிடான ஒரு மேடு, அந்த பெரிய மேடு. இது சைடில் உள்ள அந்த ரெண்டு சின்ன பகுதி. இப்படி போடலாம் மூக்கு. இப்போது இதே மூக்கு வந்து சைடு வியூவில் இருக்குது. அப்போ வந்து நான் எப்படி போடுறது அப்படின்னா, நேர்கோடாக போடுறத இப்படி கிராஸ் கோடு போடுவேன். இப்படி கிராஸ் கோடு போடுவேன். இந்த கிராஸ் கோடு போட்டுட்டு இது பெரிய பால் இங்கே இருக்குது, இது சின்ன பால் இங்கே இருக்கும், இது மூணாவது வரும். இந்த நேர்கோடு இங்கே இப்படி இருக்கிறது, இங்கே இப்படி கிராஸ் கோடாக மாறிக்கும். இப்போ இந்த இதில் இந்த பால் இதில் இங்கன இருக்கும். இப்போது இங்கே வந்து பள்ளம், இது மேடு, இது பள்ளம், இது மேடு, இது பள்ளம், இது மேடு, இது பள்ளம். இப்போ இதிலேருந்து இந்த இடத்துல வந்தோன்னே நம்மளுக்கு இந்த இடம் இப்படி இருக்கும், இந்த ரவுண்டு இருக்கும். இப்போது இந்த பால், இது பெரிய பால் இந்த இறங்குற இடம், இது சின்ன பால் இருக்கிற ஜாயிண்ட் ஆகிற இடம். இப்போ இந்த இடம் நம்மளுக்கு பள்ளம் ஆகிடும். நம்மளுக்கு மூக்கு ஆட்டோமேட்டிக்காக இப்படி இருக்கும். இந்த வட்டத்தோட பெரிய வட்டத்தோட மேலே தான் இந்த சின்ன வட்டம் இருக்குது. அப்படின்னா மூக்கு அதே போல் தான் இப்படி இருக்கும். நேர்கோட்டிலேருந்து இதுதான் நேர்கோடு அப்படின்னா கொஞ்சம் தள்ளி இங்கே ஆரம்பிக்குது. இதிலிருந்து இந்த பால் முழு பாலாகவே இங்கே இருக்கும். பெரிய பால் இது, இது அதை விட கொஞ்சம் சின்ன பால், இது அதை விடவும் சின்ன பால். இப்போ இங்கே 1/3ங்கிறதுனால நம்மளுக்கு அந்தாண்ட பகுதியும் தெரியும், இந்த பகுதியும் தெரியும். அதனால் இங்கே கொஞ்சமாக, ஆனால் இங்கே இப்படி போட்டுக்கிறோம். இப்படி போட்டுக்கிட்டு இப்போது பள்ளம் மேடு பள்ளம் மேடு பள்ளம், இது மேடு. இந்த பகுதி இங்கே வருது. இது இந்த பெரிய, இதுக்கு பின்னாடி தான் இது இருக்குது. இப்போ இது முன்னாடி இருக்குது, இதுக்கு முன்னாடி இது இருக்குது.
இப்படி இருக்கு. இப்போது இது பள்ளம், இது பள்ளம். இப்போ இது மேடு, இதுவும் மேடு, இது 1/3 வியூ. இப்போ வந்து மூக்கோட அமைப்பை நம்ம வந்து ஸ்கொயரில் இருந்தால் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இதுதான் கண்ணோட ஹை லெவல், இது வந்து சென்டர் பாயிண்ட். இப்போ இதில் இங்கேருந்து இங்கே உள்ள பெருசு கொடுத்துருக்காங்க. அதாவது மேலே சின்னது, கீழே வரும்போது பெருசு, இப்படி இருக்கு. இப்போ இதே போல் தான் இந்த இடம் பெரிய பார்ட்டு, இது மூக்கோட நுனி பெரிய பார்ட்டு, இது சின்ன பார்ட்டு, இது அதை விட கொஞ்சம் குறுகிய பார்ட்டு. இதில் இப்போ இந்த சைடில் தெரிகிறது இப்படி இருக்கும், இப்படி இருக்கும். ஸோ இது இங்கே கீழே இறங்கியிருக்கும், இதுவும் இங்கே கீழே இறங்கியிருக்கும். அப்போ தான் நம்மளுக்கு மூக்கோட அடிப்பகுதி தெரியும். இப்போ இதில் இந்த இடம் தான் நம்மளுக்கு மூக்கில் இது ஒரு பகுதி, இது ஒரு பகுதி. இப்படி தான் நம்மளுக்கு ஒரு மூக்கோட அமைப்பு ஸ்கொயர் ஷேப்பில் அமைஞ்சிருக்கும். இப்போ வந்து இதில் வால்யூம்ங்கிறது எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னா, இது மேடு, இது வந்து இந்த சைடு இங்கேருந்து மேட்லேருந்து கீழே இறங்குற பள்ளம், இந்த சைடு இப்படி இறங்குது, இந்த சைடு உள்ளது எல்லாமே இந்த சைடு இப்படி இறங்குது. அப்போது இது வந்து ஒரு மேட்டு பகுதி, இது இதை விடவும் சின்ன பகுதி, இதை விடவும் சின்ன பகுதி இப்படி இறங்குது. இங்கே உள்ளதெல்லாம் இந்த மேட்லேருந்து இப்படி கீழே இப்படி இறங்குது. இப்போ லைட் அண்ட் ஷேட் பண்ணுறது கூட நம்ம இதை ஃபாலோ பண்ணி பண்ணால் கூட போதுமானது. இப்போது இதை ரவுண்டில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இதுதான் கண்ணுக்கான மூஞ்சுக்கான முகத்துக்கான நேர்பகுதி. இங்கே ஒரு அரைவட்டம், இங்கேயும் ஒரு அரைவட்டம். ஸோ இந்த வட்டம் உங்களுக்கு பெருசு, இது ரெண்டை விட இது பெருசு. அதே போல் இங்கே இதை விடவும் இது கொஞ்சம் சின்னது, இதை விடவும் இது சின்னது. இதில் இங்கே இருக்க மூக்கோட ஓட்டை, இதுலேருந்து இந்த பெரிய பால் இங்கே இறங்கிடுது. இங்கே வந்து இதுக்கு நேராக இங்கே இருக்குது இந்த மூக்கோட ஓட்டை. இப்போது இந்த மூக்கோட ஓட்டைக்கு கீழே இந்த இடத்துலேருந்து இந்த சதை வந்து இங்கே முடிஞ்சிருது. இந்த இடத்துலேருந்து இந்த சதை வந்து இங்கே முடிஞ்சிருது. இப்போ இது வந்து மூக்கோட நுனி, இது மூக்கோட சென்டர் பகுதி, இது வந்து ஸ்கல்லோட எலும்பு. இப்போ இதில் வந்து மேடு பள்ளம், மேடு பள்ளம், இங்கே மேடு, இங்கே வந்து மேடு பள்ளம். பள்ளங்கிறது வந்து இது ரெண்டும் ஜாயின் பண்ணுற பகுதியில் பள்ளம் அப்படின்னு சொல்கிறேன். மேடு, இது வந்து பள்ளம், மேடு. இப்போ இதில் இந்த பாலை விட்டுறலாம். இந்த பாலில் எப்படியும் இந்த இடத்துல சென்டர் மேடு, இந்த இடத்துல இப்படி சென்டர் மேடு. இப்போ இது ரெண்டையும் கனெக்ட் பண்ணால் இது மேட்டு பகுதி, அது லைட்டிங்கை விட்டுறலாம். இப்போ இந்த பாலில் லைட்டிங் எந்த பக்கம் வருதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம லைட் விட்டுறலாம். இந்த பாலில் இங்கே வருதுன்னா இந்த பக்கம் லைட் விட்டுருங்க, இந்த பக்கம் ஒரு டோன் பண்ணி விட்டுறலாம். ஆனால் இதை விடவும் இது பள்ளம். அப்போது இந்த பள்ளம்னா இருந்தாலும் இந்த இடம் மேட்டு பகுதி, அதை விட்டுட்டு இப்படி ஒரு டோன் பண்ணுறேன். இந்த பகுதியில் இந்த இடம் மேட்டு பகுதி. இப்போ இது எல்லாமே இங்கேருந்து இங்கே இறங்குற பள்ளம், இது இங்கேருந்து இங்கே இறங்குற பள்ளம். இப்போ இந்த லைட்டிங்கிற ஏரியாவை விட்டுட்டு மற்ற இடத்துல டோன் பண்ணாலே நம்மளுக்கு வால்யூமுக்கான மேடு பள்ளம் போட்டாலே நம்மளுக்கு லைட்டிங் நல்லா வந்துடும். இப்போது ஒரு மூக்குக்கு ப்ராப்பராக லைட் அண்ட் ஷேட் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது மூக்குக்கான சென்டர் லைனு இதுதான் கண்ணுக்கான கண்மட்டை கோடு. இங்கேருந்து 1 2 இதோட பெருசு 3 இப்படி போட்டாச்சு. இப்போ மூக்கோட சைஸு இதுதான் ஒரு கண் அளவு, இது ஒரு அரை கண் அளவு எக்ஸ்ட்ரா. இந்த சைடு இப்படி ஒன்று போடுறோம், இதுக்கு ஈக்குவலாக இந்த சைடு இப்படி போடுறோம். போட்டுட்டு ட்ராயிங் பண்ணுறோம். இதில் லைட்டிங் எங்கே வருது அப்படிங்கிறத நம்ம பிரிச்சுக்கலாம். இங்கே வருது, இந்த பகுதியில் இங்கேயெல்லாம் இந்த பாலை விட்டுட்டு மேடு ஃபுல்லாகவே ஒரு டோன் பண்ணிக்கிறேன். இதுதான் மேட்டு பகுதி. இந்த பாலோட வால்யூமில் பண்ணால் கூட நீங்கள் போதும். இப்போ லைட்டு பக்கம் விட்டுட்டு லைட்டோட ஆப்போசிட் சைடில் நான் கொஞ்சம் டார்க் வைக்கிறேன். இந்த இடத்துல டார்க், ஏன்னா அது பள்ளம். இங்கே வந்து டார்க்கை கம்மி பண்ணுறேன். இங்கே வந்து நான் டார்க் வைக்கிறேன், ஏன்னா இதுவும் பள்ளம். இப்போ மேடு அப்படிங்கிற பகுதி எல்லாமே நம்ம வந்து லைட்டில் விட்டுடுறோம். பள்ளம் அப்படிங்கிற பகுதி எல்லாமே நான் வந்து டார்க்கில் அடிக்கிறேன். இப்போது மூக்கு அழகாக இருக்கணும் அப்படின்னா இந்த ரிஃப்ளெக்ட் லைட்டுங்கிற ஏரியாலாம் ரொம்ப நம்மளுக்கு நல்லா இருக்கணும், டீட்டெயிலாக இருக்கணும். அப்படின்னா இந்த மூக்கோட எட்ஜிலேருந்து கீழே ஒரு நூலளவு விட்டுட்டு ஒயிட் விட்டுருங்க. ஒயிட் விட்டாலே மூக்கோட வால்யூம் நம்மளுக்கு சூப்பராக எடுத்து காட்டும். இப்போ இங்கே விடுற லைட்டுக்கு பேர் தான் ரிஃப்ளெக்ட் லைட். நம்ம ஏற்கனவே லைட் அண்ட் ஷேடு கிளாஸில் இந்த லைட்டு 7 டோனுங்கிறது என்ன அப்படிங்கிறதெல்லாம் விளக்கமாக போட்டிருக்கிறோம். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த லைட் அண்ட் ஷேடு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது புரியும். இப்போது இங்கே ஏன் பள்ளம் ஜாஸ்தி வைக்கிறாங்கன்னா, டார்க் ஜாஸ்தி வைக்கிறேன்னா அது பள்ளம், இங்கே மேடு, இங்கே திருப்பி பள்ளம், இங்கே மேடு, இங்கே திருப்பி பள்ளம்.
இப்போ இந்த லைட்டு இந்த லைட்டு இந்த லைட்லாம் ஒரே மாதிரி இருக்கிறதுனால இந்த லைட்டை ஒரு டோன் பண்ணிடுறோம். அப்போ தான் உள்ளே அடங்கின மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். இப்போ இந்த மூக்கோட இங்கே டெப்த் வச்சோம்னா அந்த இடம் எம்போஸ் ஆகி வெளியில் வரும். இப்போது ஒரு டெப்த்து இங்கேருந்து இப்படியே வரிசையாக கண்டினியூ ஆகணும். இந்த கண்டினியூ ஆகி இவ்வளோ தூரத்துக்கும் கண்டினியூ ஆகி இங்கே வந்து முடியணும். அப்போது தொடர்ச்சியாக ஒரு டெப்த் இருக்கிற மாதிரி தொடர்ச்சியாக ஒரு லைட்டிங்கும் இருக்கணும். இப்போது லைட்டிங் எங்கே தேவையோ எப்படி தெரியுதோ அந்த மாதிரி லைட்டிங்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன லைட்டு ஒயிட்டெல்லாம் விட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போது இது பள்ளம், இது மேடு, இது பள்ளம். இந்த இடத்த இன்னொரு டோன் கூட பண்ணி மறைச்சிடலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஞாபகமாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் வாய் எப்படி வரைகிறது அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் தமிழ் விளக்கத்தோட பார்க்கலாம். நன்றி.